வணக்கம். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ரிஷபராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இரண்டாவது ராசி, தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். ரிஷபராசி அப்படிங்கிறது சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால எதையுமே வந்து ரசிப்புத்தன்மை வந்து இவங்களுக்கு கொஞ்சம் அதிகம். தன்னை வந்து வெளியில் வந்து கொஞ்சம் அழகாக காட்டிக்கணுங்கிற அந்த எண்ணம் வந்து இவங்களுக்கு இயற்கையிலேயே வந்து இருக்கும். நீட்டாக இருப்பாங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் இவங்களுக்கு அழகாக இருக்கணும். தன்னை வந்து அழகாக வந்து காமிச்சிக்கணும்னு நினைப்பாங்க. தன்னை ரசிக்கணும்னு வந்து எல்லாம் விரும்புவாங்க. இயற்கையிலேயே வந்து இவங்களுக்கு வந்து ஒரு வசீகர முகம் வந்து இருக்கும். கலைகளுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீடாக வந்து ரிஷபராசி இருந்து அதில் வந்து சந்திரன் அழகுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து அந்த வீட்டில் உச்சமடைகிறதுனால இவங்க இயற்கையிலேயே வந்து ஒரு வசீகர முகத்தோடு தான் வந்து இருப்பாங்க. காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமா இருக்கிறதுனாலே அது முகமாக இருக்கிறதுனால அந்த முக வசீகரம் வந்து இவங்களுக்கு இயற்கையிலேயே வந்து இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக வந்து பார்ப்பாங்க. சுக்கிரன் தான் வந்து அழகு பொருள், ஆடம்பர பொருளுக்கு எல்லாத்துக்குமே வந்து அதிபதி அவர் தான். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் வந்து மனைவியை குறிக்கிறதும் வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் நல்லா இருந்ததுனா தான் ஒரு நல்ல ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா பலமாக இருந்தார் அப்படின்னா தான் அவங்களுக்கு வந்து நல்ல மனைவி வந்து அமையும். சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க வந்து அன்றாடம் செலவுக்கு வந்து அவங்களுக்கு கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வெள்ளி கடை வச்சுருக்கிறவங்க, துணி கடை வச்சுருக்கிறவங்க, அழகு நிலையம் வச்சுருக்கிறவங்க, பேன்சி கடை வச்சுருக்கிறவங்க, வாகன தொழில் பண்ணுறவங்க, ஒருத்தங்க மேலே ஒரு ஈர்ப்பு வருது அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்தால் தான் அந்த ஈர்ப்பு வந்து அவங்களுக்கு இருக்கும். காம சுகத்துக்கு அதிபதியும் வந்து சுக்கிரன் தான். சரி, இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கு போயிருக்கிறது வந்து சிறப்பு. ஏன்னா அது வந்து தன்னுடைய நண்பருடைய வீடு, புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனால சுக்கிரன் வந்து நல்ல பலமாகவே இருக்கிறாருன்னு அர்த்தம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தனஸ்தானத்துக்கு போயிருக்கிறதுனால தன வரவுகள் வந்து சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை மேம்படுறது, குடும்பத்து மேலே வந்து ஒரு அன்பு, பாசம், கருணை இதெல்லாமே வந்து ஏற்படுறது. பணம் சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகமாக ஏற்படுத்தும். எந்த ஒரு ராசி அதிபதி வந்து எந்த வீட்டுக்கு போகிறாரோ அதோடைய தன்மைகள் வந்து அப்படியே இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குருவும் வந்து அங்கே இருக்கிறார். சுபகிரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து அங்கே இருக்கிறார். அதுவும் வந்து சிறப்பு தான். ஒரு வகையில் வந்து பார்க்கும்போது எட்டாம் அதிபதியாக குரு பகவான் இருக்கிறார். இன்னொரு வகையில் பார்க்கும்போது ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கிறார். அப்படிங்கும்போது லாபாதிபதி கூட உங்கள் ராசியாதிபதி வந்து இணைகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும்.
உங்கள் ராசி அதிபதி ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால, ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் தனஸ்தானத்தில் போயிருக்கிறனால வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா தனஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து ஆறாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். ஆறாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்க்கறது வந்து சிறப்பு. ஆறாம் வீடு தான் வந்து உத்தியோகஸ்தானம் வந்து சொல்லக்கூடிய ஒரு வீடு. அந்த வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து சிறப்பு. சுக்கிரன் வந்து தனஸ்தானத்தில் எத்தனை நாளைக்கு இருக்கிறார் அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் வந்து அவர் தனஸ்தானத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். எப்போ? ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி. உங்கள் ராசிக்கு தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், பயணங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். தகவல் தொடர்பு சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ரிஷபராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறார். அப்படிங்கும்போது ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. ஏன்னா நான்காம் இடங்கிறது வண்டி, வாகனம், வீடு, தாயாரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துக்குள்ளே கேது இருக்கிறதுனால கேது வந்து ஏதாவது ஒரு சின்ன சிக்கலை வந்து ஏற்படுத்துவார். நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து நல்லா பலமாக இருக்கிறார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இவர் எப்போ பயிற்சி ஆகிறார் சூரியன் அப்படின்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வந்து அவர் கடகத்தை விட்டு சிம்மராசிக்குள்ளே வந்து பயிற்சி ஆயிடுவார். நான்காம் அதிபதி வந்து நான்காம் இடத்துக்குள்ளே வர்றது வந்து சிறப்பு தான். ஆனால் அவர் வந்து மாத கடைசியில், ஆகஸ்ட் மாத கடைசியில் தான் வந்து கேது கூட வந்து இணைவார். ஸ்டார்டிங்கில் வந்து பெரிய ப்ராப்ளங்கள் வந்து இருக்காது. வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது வந்து சிறப்பு தான். அப்போ திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். ரிஷபராசிக்காரங்க ஒரு சில பேர்த்துக்கு வந்து இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு காதல் வயப்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து ஏற்படும். ஏன்னா ஏழாம் அதிபதி வந்து ஐந்தில் இருந்தார்னா அந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து தூண்டுவார். ஒரு சில பேர்த்துக்கு வந்து அந்த காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த பெற்றோருடைய சம்மதத்தின் மூலிமா திருமணம் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. பாக்கியாதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு போயிருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல கோச்சார சந்திரன் போகும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. அதாவது ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஏழாம் தேதி அந்த ரெண்டு நாட்களில் மட்டும் ஒரு முக்கிய முடிவுகள் வந்து எதுவும் எடுக்காதீங்க. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து பெரிய அளவில் வந்து வேலை செய்யாது. என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு சுபகிரக மாபெரும் ரெண்டு மாபெரும் சுபகிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரனும் குருவும் வந்து இந்த தனுசு ராசி, அதாவது எட்டாம் இடத்தை வந்து பார்வை செய்கிறதுனால பெரிய அளவில் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து இந்த மாதத்தில் வந்து வேலை செய்யாது.
அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி இந்த ரெண்டு நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா கோச்சார சந்திரன் வந்து ரெண்டு சுபகிரகங்களுடைய தொடர்புகளை பெறும்போது அன்னைக்கு வந்து நீங்கள் எந்த காரியத்தை தொட்டீங்கனாலும் உங்களுக்கு ஒரு சக்ஸஸான பலனை கொடுக்கும். ஒரு நல்ல அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். அதனால் அந்த ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி வந்து நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது மகாலட்சுமி வழிபாடு வந்து நீங்கள் அதிகமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சுக்கிரனுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பட்டு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான மிதுன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.